சென்னையா, நான் கல்வளம் பிள்ளையார் கோயில் செயலாளராக இன்றைக்கு ஏறக்குறைய 35-40 வருடமாக சேவை செய்து கொண்டு வருகின்றேன். தற்பொழுது உள்ள இளைஞர்கள் இதில் நாட்டமற்று இருக்கின்றார்கள். ஆலயத்துக்கு செல்ல வேணும், ஆலய திருப்பணிகளை சிறப்பாக நடத்த வேணும் என்ற எண்ணங்கள் மிக மிக குறைவு. ஆனால் அவர்களையும் வழிப்படுத்தி கொண்டு வரதுக்கு தான் நாங்கள் ஆயுதமாக இருக்கின்றோம். அவர்களை இந்த வில்லங்கத்துகளுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. அவர்களும் சில விஷயங்களை விரும்பி வந்து எங்களோடு சேர்ந்து ஒத்துழைத்தால் இப்படி நீண்ட காலம் அந்த பகுதிகளில் இருந்து மக்களுக்கு ஏற்ற உதவிகளை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இப்போ எல்லாரும் வெளிநாடுகளை நாடி அங்கே செல்கிறார்களே அன்று உள்நாட்டில் இருக்கிற கோயில்களை சீர்திருத்த முன்மாறது மிக குறைவாகத்தான் காட்சியளிக்கிறது.
சமூகத்தினதும் மக்களினதும் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் சில அறக்கட்டளைகள் இன்று வரை தமது பணிகளை நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றனர். மக்களையும் சமூகத்தையும் ஒன்றிணைத்து மக்களின் வாழ்வையும் மக்களின் வாழ்வியல் முறைகளையும் கருத்தில் கொண்டு வாழ்வாதாரம், பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம் அனைத்து துறைகளிலும் சில அர்ப்பணிப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கும் சில அறக்கட்டளைகள் இன்றும் கூட எம் மக்கள் மத்தியில் பல பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றன.
எனது டிவிஷன் 142. எனக்கு இந்த கோழிக்கூடு தந்தவர்களுக்கும் நன்றியை கூறி இந்த அம்பாள் அறக்கொடைக்கும்.
பொருது மூவையில் செற்றவன் பற்றி நின்று, பொருது மூவையில் செற்றவன் பற்றி நின்று உரைபதி என்னாலும்.
அன்புக்குரிய பொறியியலாளர் சின்னையா அவர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டு எங்களுடைய நாட்டின் எங்களுடைய பிரதேசங்களினுடைய சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார தேவைகளையும் மாணவர்களுடைய கல்வி தேவைகளையும் நிறைவேற்றுவதிலே அவர் மிக துடிப்பாக ஈடுபட்டிருக்கின்றார். 10 குடும்பங்களுக்கு 5 அறக்கட்டளையின் ஊடாக ஒவ்வொரு அறக்கட்டளைகளுக்கும் 2 கோழிக்கூடுகளும் அவற்றை 10 கோழிகளுமாக இணைந்து கொடுக்கக்கூடியதான ஒழுங்கை இப்பொழுது சில மாதங்களாக அவர் மேற்கொண்டு கொண்டிருந்தார். ஆஸ்திரேலியாவில் உள்ள தமிழ் பொறியியலாளர் ஃபவுண்டேஷன் இந்த பொறுப்பை ஏற்று அவர்கள் அதுக்குரிய நிதியை அனுப்பியிருந்தார்கள். அந்த நிதியை எங்களுடைய அன்புக்குரிய கிராம சேவையாளர் ஞானானந்தன் அவர்கள், அவரும் பொறியியலாளர் சின்னியா அவர்களும் ஒன்றாக யாழ் இந்துவிலே கல்வி கற்றவர்கள். அந்த தொடர்புகள் மூலமாக இவ்வாறான சேவைகளை செய்வதற்கான எமது பிரதேசத்துக்கான அடித்தளமாக ஞானானந்தன் அவர்கள் பயன்படுத்தப்படுகின்றார். அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த 4 லட்சம் ரூபாயையும் அவர் ஒரே இடத்திலேயே இந்த கோழிக்கூடுகளையும் கோழிகளையும் சேகரிப்பதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய செலவுகளை சிக்கனப்படுத்தலாம் என்ற அந்த நிலையிலே மிக சிரமப்பட்டு, உங்களுக்கு தெரியும் இந்த காலத்தில் நாங்கள் இவ்வாறான வேலைகளை செய்வதானால் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை. இப்போ நாங்கள் கூட இன்றைக்கு ஒரு லீவு நாள், எங்களுடைய 2 கிராம சேவையாளர்கள், எங்களுடைய பிரதேசத்தினுடைய முன்னாள் கிராம சேவையாளர் இருக்கிறார், இந்நாள் கிராம சேவையாளர் இருக்கின்றார், வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இன்று லீவு நாள், தங்களுடைய சொந்த அலுவலர்களை பார்ப்பதற்கான ஒரு நிலை இருந்த போதும் இன்று இங்கே வேற வந்து இந்த சமூக சேவையிலே எங்களோடு அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவாவோடு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் வருகைக்காக. வடக்கம்பி அம்மன் கோயில் நிலையை வச்சும் இந்த சமூக அந்த பயனாளிகளுக்கான இந்த வாழ்வாதார உதவிகள் செய்ய இருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் 2 பயனாளிகளை தெரிவு செய்தோம். கிராம சேவையாளர்கள் எங்களுக்கு ஒரு பயனாளியை தந்திருந்தார். 43 டிவிஷனிலே ஐயனார் வீதியைச் சேர்ந்த பெண் தலைமைத்துவ குடும்பம் திருமதி சரோஜாதேவி ராஜ்குமார், 3 பிள்ளைகளுடைய தாயார், அவருடைய தலைமையில் அந்த குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது. குடும்ப தேவைகளுக்காக சிற்றுண்டிகளை தயார் செய்து கடைகளுக்கு, விற்பனை நிலையங்களுக்கு வழங்குகின்ற அந்த ஒரு சுய வருமான தொழில் ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றார். அதுவும் அவருக்கு நிரந்தரமானதாக இல்லை. நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இவ்வாறு நாங்கள் செய்கிற இந்த ஆஸ்திரேலியா பொறியியலாளர், தமிழ் பொறியியலாளர் ஃபவுண்டேஷன் செய்கின்ற இந்த உதவி, ஞானாசினியா அவர்களுடைய பொறியியலாளர் ஞானாசினா அவர்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய கிராம சேவையாளர் ஞானானந்தன் அவர்களுடைய உழைப்பு எல்லாம் இணைந்து அவர்களுக்கு இந்த உதவி சென்றடைய இவற்றை அவர்கள் மிக பெருமதியானதாக பயன்படுத்தி இப்பொழுது 10ஆக இருக்கிற கோழிகள் எதிர்காலத்தில் 20, 40ஆக பெருகி ஒரு கோழி பண்ணையை வைத்து நிர்வகிக்கக்கூடிய சூழல் ஒன்றை உருவாக்க வேண்டும். இந்த குஞ்சுகள் இன்னும் சில காலங்களில் தான் உங்களுக்கு பயன் தருவதாக அமையும். உங்களுக்கு ஆரம்பமாக இந்த கோழிகளுக்கு தீவனம் பெற்றுக் கொடுப்பதற்காக, அதற்காக அவர்கள் ஒவ்வொரு கோழிக்கூட்டுக்காக 5000 ரூபாய் தந்திருக்கிறார்கள். அது அந்த காசு அந்த கோழிகளுக்குரிய உணவை பெறுவதற்கு உங்களுக்கு இல்லை, கோழிகளுக்கான தீனிகளை பெறுவதற்கானது. பயனாளி திருமதி அபிதா சுலக்ஷன், அவர் 142 கல்வளை 142 GS டிவிஷனை சேர்ந்தவர். அவருக்கும் இந்த உதவி, இந்த வாழ்வாதார உதவி அவர்கள் வழங்குகின்ற போது இது அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்ற முழுமையான நம்பிக்கை எங்களுக்கின்றது. இவற்றை பெற்று பயன்படுத்தி சிறந்த முறையிலே உங்களுடைய குடும்பத்தை வளர்த்து செல்ல வேண்டும், உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய வாழ்வாதார தேவைக்காக மாத்திரம் பயன்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த அறக்கொடை நிதியம் 2019ஆம் ஆண்டு நான் வந்த காலத்தில் இருந்து, இந்த பிரிவுக்கு கடமையாற்ற வந்த காலத்தில் இருந்து தேவைகளும் கூடின ஒரு நெருக்கடியான கொரோனா காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நாங்கள் இந்திய மக்களுக்கு உலர் உணவு பொதிகளில் இருந்து நியாயமான உதவிகளை செய்திருக்கிறோம். பொறியியலாளர் சின்னையா அவர்களுக்கு கூட செய்யப்பட்டதென்ற நியாயமான விஷயங்கள் நாங்கள் இங்கே அந்த அறக்கொடை நிதியத்தால் வழங்கி இருக்கிறோம். அந்த வகையில் விமர்சனங்களுக்கு அப்பாலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சேவை தான் இது. தகுதியான பயனாளிகளை இனங்கண்டு உரியவருக்கு அந்த உதவி கிடைக்க செய்கிறதுல அர்ப்பணிப்போடு செயற்படுற அனைவருக்கும் எனது நன்றிகளையும் தெரிவித்து.
இன்று ஆஸ்திரேலியா தமிழ் பொறியியலாளர் அறக்கொடை அந்த அறக்கட்டளை நிதியத்தினூடாக 10 பயனாளிகளுக்கு ஒவ்வொரு அறக்கொடை இதனூடாக திருகோணமலை மற்றும் திருநெல்வேலி, இணுவில், இங்கே சண்டிலிப்பாய், வழக்கம்பரை 10 கோழிக்குடுகள் வழங்க முன் வந்திருந்தார்கள். அவற்றை செயற்படுத்த எமது பொறியியலாளர் சின்னையா அவர்கள் அமெரிக்காவில் வசித்தாலும் அவர் இங்கத்தைய நினைவோடு தான் இருப்பார். எந்த நாளும் இதே கதையாகத்தான் இருப்பார். அவர் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேணும் என்பதில் முழு அக்கறையோடு செயற்படுபவர். கல்விக்கான உதவிகள் பலவற்றை அவர் செய்து வருகிறார். அவற்றுக்கு எமது வகுப்பு நண்பர்கள் தொடக்கம் அவருடைய நண்பர்கள் ஏனையவர்கள் எல்லோரும் உதவி வருகிறார்கள். அந்த வகையிலே ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த ஆஸ்திரேலியா பொறியியலாளர்கள் இணைந்து ஒரு அந்த வாழ்வாதார உயர்வுக்கு தங்களால் இயன்ற உதவியை வழங்க முன் வந்தார்கள். அவர்களுக்கு இந்நேரத்திலே எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய நிகழ்வு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக காணப்படுகிறது. காரணம், எல்லோரும் இணைந்து இந்த பிரிவிலே வாழுகின்ற வறுமையிலே இருக்கின்ற குடும்பத்துக்கு ஒரு பொருளாதார வசதியினை தாங்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முன் உதவியை வழங்குகிறார்கள். இந்த நிகழ்வு மிகவும் பெருமதி வாய்ந்ததாக காணப்படுகிறது. உண்மையிலே நாங்கள் அதில் இணைந்து கொண்டிருக்கிறதுல பெருமகிழ்வு, சந்தோஷம். அதே நேரத்தில் இதனுடைய பெருமதியை அந்த குடும்பங்கள் உணர்ந்து எதிர்காலத்திலே தங்களை பொருளாதாரத்திலே உயர்த்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படை உதவி மட்டுமே.
வாழ்வாதார வெளிநாட்டிலேருந்து இஞ்சத்தை வசித்தவர் தான் வெளிநாட்டிலேருந்து தொடர்ந்து பல உதவிகளை செய்து கொண்டு வருகிறார். ஆனால் இந்த உதவிகள் இன்னும் சிறப்பாக வர்றதுக்கு நாங்கள் உதவி பெற்றவர்கள் அது சரியான முறையை பயன்படுத்தி நாங்களே இன்னும் ரெண்டு பேருக்கு கொடுக்கக்கூடிய நிலையை உருவாக்க வேணும். ஒரு குறைந்த கட்டணத்தை அந்த கோழியை வளர்த்து உருவாக்க வேணும்.
இந்த போயா தினத்தில் ஒரு பூர்ண தினத்தில் ஒரு பூர்ணமான நிகழ்வை வந்து எங்கள் அறக்கட்டளை ஊடாக வந்து வாழ்வாதார உதவியாக செய்வதில் வந்து அறக்கட்டளை உறுப்பினர்களாகிய நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். ஸோ முதலில் எல்லாருக்கும் வந்து மன்னிப்பு கேட்கணும். என்றால் 9 மணிக்கான நிகழ்வை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் வந்து அது ஒரு மணி நேரம் பின்னுக்கு போய் 10 மணி ஆயிட்டுது. ஸோ நிகழ்வை எளியாக முடிக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு எமது அறக்கட்டளையின் அழைப்பை ஏற்று வருகை தந்த கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்க உத்தியோகத்தர்கள், எமது உறுப்பினர்கள் மற்றும் வாழ்வாதார உதவியை பெற வந்திருக்கும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
தமிழ் பொறியாளர் அறக்கட்டளை அவர்களுக்கும் நன்றியை கூறுகின்றேன்.
தொல்புரம் வழக்கம்பர முத்துமாரி அம்மனின் மண்டபத்தில் தொல்புரம் வழக்கம்பர முத்துமாரி அம்மன் அறங்கட்டளையும் மற்றது தமிழ் பொறியியலாளர் அறங்கட்டளை நிதி ஆஸ்திரேலியா அவர்களும் இணைந்து இந்த வாழ்வாதார உதவியினை வறுமை கோட்டில் உட்பட்ட மக்களுக்குரிய அநேகம் 7-8 டிவிஷன் மக்களுக்குரிய அந்த வாழ்வாதாரத்தினையும் இருவருக்கு கோழி கூடுகளையும் வழங்க 10 பேருக்கான வாழ்வாதாரத்துக்காக உணவுப் பொதியும் 2 கோழி கூடுகளையும் தற்பொழுது வழங்க இருக்கிறோம்.
மத்தியில் இங்கே 173இல் வசிக்கிற நாங்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் எங்களுக்கு இந்த கோழிக்கூட்டு உதவிக்கு செய்து தந்த சின்னையா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
பொருளாதார நெருக்கடியிலும் இந்த உதவியை செய்த செயற்பாட்டாளர் சின்னையா அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சொல்லுங்க.
வணக்கம்.
பண்டத்தரிப்பு வடலியடைப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ புற்றடி ஆதிசிவன் ஆலயத்தில் வரும் அமாவாசை தினத்தன்று அக்கிராமத்தின் மக்களின் தேவைகளையும் சேவைகளையும் நிறைவேற்றுவதற்காக புதிய அறக்கட்டளை ஒன்றினை உருவாக்கி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தயாராகுகின்றனர். நன்றி.